எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எத்தனாவது வின்னிங்க? எட்டாவது வின்னிங். இன்னையோட ஹேட்ரிக் வின்னிங்க, சரிங்களா? ஆறாம் தேதி வின்னிங் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, இப்போ நேற்று ஒரு வின்னிங், அதுக்கு முந்தின நாள் ஒரு வின்னிங், இன்றைக்கி ஒரு வின்னிங், ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபைவ் டிஜிட் வந்து மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசியும் ஃபுல் வின்னிங் டேரக்டாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, முப்பத்தஞ்சு இரநூ முந்நூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பதுக்கு முப்பத்தஞ்சு இரநூத்தி எண்பது கொடுத்துருக்கோம். இரநூத்தி எண்பது டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எட்டு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, எழுநூற்றி எண்பது, எட்நூற்றி எண்பது இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ, சரிங்களா? இந்த நம்ம நூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிச்சு, அந்த நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? நாற்பத்தி ஒன்று அந்த பேர் வருங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அது வந்து ஆக்சுவலி அன்சோல்டு போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம இரநூத்தி எண்பது டேரெக்டாகவே ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டியும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பாக்ஸில் கொடுத்துருந்தோம், முப்பத்தி அஞ்சு எட் இரநூத்தி எண்பதுன்னு கொடுத்துருந்தோங்க. அது அப்படியே வந்திருக்கு. அஞ்சு நம்பர், ஆறு நம்பரில் அஞ்சு நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே ஆறு நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம், நாலு நம்பர், அஞ்சு நம்பர் எல்லாமே மாதத்துக்கு ஒன்று ரெண்டு பாஸ் பண்ணி கொடுப்போம். இந்த மாதத்துக்கு ஃபைவ் டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுவும் டேரக்டாகவே வந்திருக்கு. இரநூத்தி எண்பதுக்கு இரநூத்தி எண்பது அப்படியே வந்திருக்கு, சரிங்களா? இரநூத்தி எண்பது கொடுத்துருந்தோம், இரநூத்தி எட்டு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி எண்பது, எட்நூற்றி எண்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இன்னும் நிறையா நம்பர் இருக்குங்க. இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். முக்கியமான நம்பர் மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதம் ஜூலை மாதத்தோடைய எட்டாவது வின்னிங், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் மினிமம் தருவோம்னு சொல்லியிருந்தோம். எட்டாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுவும் இது ஹேட்ரிக் வின்னிங். தொடர்ந்து மூணு நாள் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். டவுட்டாக இருக்கவங்க போய் வீடியோ பாருங்கள். மூணு நாள் தொடர்ந்து கண்டினியூவாக ஜீரோ நாற்பத்தாறு தான் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஃபைவ் டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, மூணு அஞ்சு இரநூத்தி எண்பது. ஏபிசியும் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, இரநூத்தி ஐம்பது. டேரக்ட் ஹிட்டாகவும் வந்திருக்கு, எழுநூற்றி ஐம்பது கொடுத்துருக்கோம். ஜூலை மந்தோட எட்டாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். அதில் பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். இரநூத்தி எண்பது டேரெக்டாகவே அப்படியே ஹிட் ஆயிருக்கும், சரிங்களா? டேரக்ட் ஹிட் அப்படியே வந்திருக்கும். கொடுத்த நம்பர் அந்த மாதிரியே வந்திருக்கும். ஒருத்தர் கேட்டாருங்க, அவருக்காக சொல்கிறேன். டேரக்ட் ஹிட் ஒரு மாதத்துக்கு ஒன்று ரெண்டு நமக்கு வரும். பத்து வின்னிங்கில் பத்து டு பன்னெண்டு வின்னிங்கில் நம்ம கொடுத்துருப்போம், அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஃபைவ் டியில் முப்பத்தஞ்சு இரநூத்தி எண்பது. மீதெல்லாம் பாருங்கள் மார்க் பண்ணியிருக்கேன் நான், சரிங்களா?
மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். ஏன்னா மாதத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இன்றைக்கி டேரக்டாகவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டோமா வீடியோ போட்டோம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனாலும் சரிங்க, வீடியோ போட்டாலும் சரி போடனாலும் சரி, எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய guessing வீடியோ தெளிவாக கேட்டிங்கன்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய மிஷின் நம்பரை வந்து நீங்கள் மிஷின் நம்பர் guessing ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி மிஷின் நம்பர் guessing சரி ஈஸியாக மேட்ச் பண்ண முடியும். வீடியோ போடலினாலும் ஒன்று ரெண்டு பேர் சேர்த்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டெய்லியும் த்ரீ டி தட்டு தூக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபைவ் டியும் வந்து மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம், ஏபிசி டேரக்ட் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த guessing கொடுக்குறேன். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்த guessing. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்நூற்றி எண்பது மட்டும் கொடுத்துருப்போங்க. சரிங்களா? எட்நூற்றி எண்பது மட்டும் கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம ஒன்று நாலு அந்த இதுதான் கொடுத்துருப்போம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிச்சிங்களா, அந்த ஐநூற்றி நாற்பத்தி நாலு அந்த நம்பர் தான் அதிகமாக கொடுத்துருப்போம். ஏன்னா அதுதான் வர மாதிரி இருந்தது. அன்சோல்டுனால தான் நமக்கு மாறி இருக்குது. அதனால தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கில் அன்சோல்டுனால மாறி இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. இருந்தாலும் நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம இரநூத்தி எண்பதும் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இரநூத்தி இருபது கொடுத்துருப்போம், எழுநூற்றி எண்பது கொடுத்துருப்போம், இரநூத்தி முப்பது கொடுத்துருப்போம். கீழே பாருங்கள் இரநூத்தி எட்டே கொடுத்துருக்கேன். ஆறு ஆறு அஞ்சு பக்கத்தில் இரநூத்தி எட்டு அந்த நம்பர் டேரெக்டாகவே கொடுத்துருக்கேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. என்ன சொல்கிறேன்னா நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கக்கூடிய ரிப்பீட்டட் நம்பர் ப்ளஸ் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing ரெண்டும் மேட்ச் பண்ணால் டெய்லியும் திருடி தட்டி தூக்கலான்றேன். அதுக்கு ப்ரூஃப் இதாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி எண்பது நம்ம டேரெக்டாகவும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எட்நூற்றி எண்பது எழுநூற்றி எண்பது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து இங்கே கொடுத்துருக்கோம். இரநூத்தி எட்டு இரநூத்தி எட்டு எழுநூற்றி எண்பதுலாம் அப்படியே கொடுத்துருக்கோம் நம்ம. அதை தாங்க மேட்ச் பண்ணி உங்களை போட சொல்கிறோம். சரிங்களா? அதனால தான் அதில் தான் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய எட்டாவது வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதத்துக்கு இன்றைக்கி பதினாறு நாள் தான் ஆகுது, எட்டு வின்னிங் கொடுத்துட்டோம். அப்போ ஒரு கணக்கு போடுங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் த்ரீ டி வின்னிங் வருது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நம்ம காசை பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட்டாக நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அது உங்களை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போலில் ரெண்டு, பி போலில் எட்டு, சி போலில் ஜீரோ, சிங்கிள் போலில் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் டேரக்ட் ஹிட்டும் கொடுத்துருக்கோம். முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பது, அது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். இரநூத்தி எண்பது கொடுத்துருக்கோம். எழுநூற்றி எண்பது, எட்நூற்றி எண்பது, இரநூத்தி எட்டு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஃபைவ் டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். முப்பத்தஞ்சு இரநூத்தி எண்பது. A B C full winning direct இரநூத்தி எண்பது கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோட எட்டாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.